சைனீஸ் வெஹிக்கிள் இப்படியெல்லாம் பண்றாங்களான்ற மாதிரி இருக்கு ஜிஃபேமே.
இப்போ ஒரு பிக்கெஸ்ட் எஸ்யூவியை பார்க்க போகிறோம். வேற லெவலில் இருக்கும் இந்த வண்டி. எனக்கு ரொம்ப பிடிச்சது. டிஆர்எல் மட்டுமே பாருங்களேன், இதுக்கு எங்கேருந்து எங்கே போகுதுன்னு. ஒரு தொழிலை கூட தொடங்கல, அதுக்குள்ளே போய் சைனாடா இன்னைக்கு வாங்கி அடுத்த நாள் இதெல்லாம் ஈர்த்து மூட்டு போயிடுவாங்க அப்படின்றாங்க.
So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப்ஃபுல்லி சேஃப் அண்ட் செக்யூரா எல்லாரும் பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம எந்த ஒரு வியாபாரத்துக்கும் இன்னும் கிளம்பாம உட்காந்துருக்கோம், வீட்டிலே தான் இருக்கோம். அண்ணனோட கபிலோடைய ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அதாவது அங்கே போகணுமா, போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிக்கணுமா, விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வரணும். அதாவது அந்த காருக்காக நம்ம போயிருந்தோம்ல, லாஸ்ட் பிளாக்ல பார்த்துருப்பீங்க. அந்த காருக்காக தான் மறுபடியும் போ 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 விடாத விடாத விசாரிச்சுட்டே இரு அப்படின்றாங்க. சரி ஓகே போய் விசாரிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கிளம்புறோம். ஸோ வாங்க ஜி ஃபேமே போகலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம கிளம்புவோம். அதுக்கப்புறம் நம்ம ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது இப்போதான் ஜஸ்ட் நோ நம்ம கலாட்டா ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணோம். ஸ்டில் எந்த ஒரு ஆர்டரும் வரல. என்ன மனசுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கு, பட் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா நான் வெயிட் பண்றேன். ஸோ கண்டிப்பாக ஆர்டர் வரணும் வரணும் வரணும். பார்ப்போம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு போட்டுக்கிறேன். செருப்பு போட்டுட்டு இப்போ கிளம்புவோம். ஸோ உண்மையிலே ஆனால் நம்ம லான்ச் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு. அந்த எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணுமே இந்த ப்ராடக்ட்ல நல்ல குவாலிட்டி, வருஷ கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஸோ இப்போதைக்கு கிளம்புறோம். நம்ம போயிட்டு மணி வந்து ஒம்பது ஆகுது. முதலாளியோட வேலை அவர் முடிச்சுட்டு வந்துட்டாரு. இப்போ நம்ம நாஸ்தா பண்ண போயிட்டு இருக்கோம். அண்ணா வண்டி எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால ஒரு வண்டி அங்கேருந்து வரும். அப்படியே நம்ம போயிட்டு நாஸ்தா பண்ணிட்டு வந்துடலாம். ஜிஃபம் வாங்க போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நம்மளுடைய ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் அதில் ரியாத்தில் இருக்கவங்க மட்டும், இத்தனைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி தான் கொடுக்குறோம். பைசா ஃபர்ஸ்ட் வாங்குறது இல்லை, கஸ்டமர்கிட்ட முதல்ல காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பொருளை வந்து கொடுக்குறோம். ஸோ இப்போ வாங்க, இப்போ பின்னாடி போட்டு ஓகே. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம காசே வாங்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே இருக்குது நம்பரு, வாட்ஸ்அப் நம்பரு அண்டு டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க, ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்தடுத்து நிறைய ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷோ பண்ணலாம். தேவை உள்ளவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கலாம். இப்போ லான்ச் பண்ண இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு நிமிஷம் சீட் பெல்ட் போட்டுக்க சொல்லுது. குறிப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஊருக்கு போறவங்களுக்கு அது ஒரு நல்ல காம்போ ஆஃபரா இருக்கும். ஸோ ஒரு காம்போவா இருக்கும். யாருக்காவது கிஃப்ட் பண்றதுக்கு அப்படியே ஒரு செட்டா இருக்கும். தூக்கிட்டு போய் அப்படியே கொடுக்கலாம். ஒரு ஏர்பட்ஸ், ஒரு பவர் பேங்க், ஒரு
சார்ஜிங் ஒரு அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா twenty watts fast charging adapter அதில் இருக்குது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அதை, ஓகேவா? ஸோ பார்த்துட்டு மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க ஜிஃபேம். இப்போதைக்கு ரியாத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். ஸோ நானே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து ரியாத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நம்ம ஜிஃபேமை மீட் பண்ணி மீட் பண்ணி அப்படியே கொடுத்துட்டு போகலாம். வித் ஃப்ரீ கிஃப்ட்டுமே அதில் இருக்குது. நல்லா ஒருத்தான ஒரு கிஃப்ட் தான். ஸோ ஓகே ஜிஃபேம், வாங்க கிளம்பியாச்சு. மறக்காமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலுக்கு வந்துட்டோம். பரோட்டா எவ்வளோ இங்கே? மூன்று ரியாலா? இல்லை இல்லை, சன்னாவோட சேர்த்து கேட்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியால் ஒன்றா? ரெண்டே ஒரு ரியாலுக்கா? பரவாயில்லையா. அப்போ இருபத்தி ரெண்டு ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பரோட்டாவும் சன்னாவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே அவைலபிள் ஆயிருக்கு. ஸோ வாங்க இப்போ இதை நம்ம சாப்பிடுவோம். நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு தான் பரோட்டாவை எடுத்திருக்கேன் இங்கே போட்டு. ஆக்சுவலாக இது வந்து this is Kerala hotel. So இதை நம்ம போட்டு இப்போ இதில் டிப் பண்ணி சாப்பிட்டு கிளம்புவோம். ரஷ் அதிகமாக இருக்குது, ரொம்ப வீடியோ எடுக்க தேவையில்ல. வாங்க போகலாம். பே பண்ணிவிட்டு ஒரு டீயை வாங்கிட்டு அதை ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ணிட்டோம். எஸ், இப்போ உடனே நீங்கள் சொல்லுவீங்க பிளாஸ்டிக் கிளாஸில் குடிக்காதீங்க, it's harmful for our ஹெல்த்துன்னு. I know, but இங்கே இந்த பிளாஸ்டிக் கிளாஸ் தான் கொடுக்குறாங்க. ரெண்டு நம்ம ஒரு டீயை வாங்கிட்டு இன்னும் நெக்ஸ்டாவாக பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், ரொம்ப கஷ்டம், கொடுக்க மாட்றாங்க. பாவா அந்த பக்கம் நம்ம நீட்டே நிழல் தான் இருக்குது, அங்கே போயிடுவோம். அப்போ இங்கே நின்றுக்கோவா, டீயை குடிச்சிட்டு போயிடுவோம். வண்டிக்குள்ளே உக்காந்தா செம அனல் அடிக்குது ஜிஃபேம, என்ன பண்ணுறதுனே சொல்லி தெரியல. இப்போ இங்கே நின்று டீயை குடிப்போம். நம்ம கரெக்டாக வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிராஃபிக் டைமுங்க. Because morning time எல்லா ஆஃபீஸ்க்கு இங்கே அங்கேயும் சொல்லி ஓடுறவங்க. பட் நமக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை. இந்த இதுக்கு பேர் கித்மான்னு சொல்லுவாங்க அரபியில். ஸோ இந்த ரோட்டில் அப்படியே நம்ம இப்போ உள்ளே போந்தோம் அப்படின்னா அப்படியே அழகாக வந்து இப்போ ஸ்ட்ரைட்டாக சர்வீஸ் ரோட்லேயே போயிட்டு அப்படியே ஒரு லெஃப்ட் ரைட் எடுத்து அப்படியே ஒரு யூட்டர்னை போட்டோம்னா நம்மளோட ஷோரூம் வந்துடும். அப்படியே போயிட்டு வழக்கம் போல் இப்போ போயிட்டு முதலாளிக்கு கால் பண்ணி கொடுக்கணும். அவர் வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்பாரு, எனக்கு சொன்னீங்க முந்நூறுரூவா அதிகமாக வந்துருச்சுங்க ஏன் ஏன் ஏன்னு சொல்லி கேட்பாரு. இன்னும் மேனேஜ்மெண்ட்லேருந்து கால் வரலையா, ஸோ அதுதான் பிரச்சனை. வாங்க போய் பார்ப்போம் என்ன மேனேஜ்மெண்ட் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்போ தீருமோ.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்துட்டோம் ஷோரூமுக்கு. மைக் இன்னைக்கு எடுத்துட்டு வரல. அன்னைக்கு ஏதோ மைக்கு திடீர்னு ஒரு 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 வேகத்தில் இருந்தேன், டக்குன்னு மைக்கு கீழே தூக்கி போட்டு ஒரு ப்ரொஃபஷனல் விளாகராக மாறிட்டேன். திடீர்னு மறுநாளே ஒரு மொக்க விளாகராக மறுபடியும் நம்ம மாறியாச்சு. சரி வாங்க போகலாம். ஷோரூம் வந்து வழக்கம் போல் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அப்படியே போகிறோம். என்ன பாச்சு அந்த ப்ராடக்ட்டுக்கு ஏதாச்சும் வேல்யூ இருக்கா அப்படின்னு சொல்லி குறைச்சிங்களா இல்லையான்னு சொல்லி கேட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ப்ராடக்ட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம். அவ்வளோதான் இருக்கிறதே இன்னைக்கு வேலை. அப்புறம் ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம், ஏதாவது ஆர்டர் வந்துச்சா வந்துச்சான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஸ்டில் ஷார்ட்ஸ் போட்டு ஒரு மணி நேரம் ஆகுது, இன்னும் எந்த ஒரு ஆர்டரும் வரலை. கண்டிப்பாக வருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். ஏன்னா ஒரு நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் அது. நான் இன்னும் அந்த ஷார்ட்ஸில் ஓப்பன் பண்ணி ப்ராடக்ட்டை காட்டல, அதனால மக்களுக்கு எதுவும் ஒரு டவுட்டோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பார்ப்போமே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணியும் காட்டிடலாமே. இதுக்கு என்னத்துக்கு ப்ராடக்ட் இப்படி தான்ப்பா இப்படி தான்ப்பா இருக்குது அப்படின்றத ஃபுல்லாமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்டிடுவோம். தனியாக ஒரு வீடியோ நான் போட்டுடலான்னு இருக்கேன். ஸோ பார்ப்போம்.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு ஷோரூம்குள்ளே பூந்துட்டோம். ஸோ இந்த கெல்லி ஷோரூம்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். சரி, சும்மா அங்கே உட்காந்து வெயிட் பண்ணுறதுக்கு ஏன் நம்மளுக்கு நம்ம ஆடியன்ஸ்க்கு சைனீஸ் வண்டி அவங்களுடைய ஸ்பெசிஃபிக் ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் ஃபீச்சர்ஸ்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என் முன்னாடி நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Chinese car, fully electric, hybrid கிடையாது, டோட்டலி எலக்ட்ரிக் வண்டி.
இதுதான் அந்த டோட்டல் எலக்ட்ரிக் வண்டி. இதோடைய ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இதை பற்றி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க பவுஸ் பண்ணி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்யூவியில் வருது. Type of body S U V, wheel base ரெண்டாயிரத்தி எழுநூறு அப்படி இப்படின்னு என்னென்னமோ போட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோட்டல் எலக்ட்ரிக் வண்டி. ஃப்ரண்ட்லேருந்து இதோட லுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கமோரட்டிஷி என்னென்னமோ போட்டிருக்காங்க அவன். இதோட இப்போ நம்ம உள்ள இன்டீரியர் போய் பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட ஹேண்டில் பார் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்துருக்காங்க. வா, சூப்பராக இருக்குல்ல? அப்படி அழகாக பிடிச்சி இழுத்துக்கலாம். டோட்டலி எலக்ட்ரிக் அப்படிங்கிறதால இந்த வண்டியோட மைலேஜ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி எட்டு கொடுக்குதுங்க லிட்டருக்கு அப்படின்ற மாதிரி தான் கணக்கு. உள்ளே உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னா அடாடாடா சீட் பாருங்க, ஒரு வென்டிலேட் சீட். ஆடி பென்ஸ் எல்லாம் மிஞ்சுறீங்களடா, எங்கேருந்துடா வந்திருக்கீங்க நீங்கள்? அதான் சைனீஸ்ன்னு சொல்லியாச்சேடா அப்படிங்கிறீங்களா? கிட்ட உட்காந்தா ஒரு லெதர் சீட், அதாவது சாரி லெதர் சீட்டுங்கிற ஒரு லெதர் கம்ஃபர்ட் கிடைக்குது. டேஷ்போர்டு இன்னுங்க அங்கே வரைக்கும் போதுங்க, அப்படியே ஒரு மாதிரி அவ்வளோ தூரம் இருக்குங்க. எக்கி துடைக்கிறது கூட கஷ்டங்க. இங்கே பாருங்க, என் கை ஃபுல்லாக போட்டேன், இருந்தாலும் எண்டு வரைக்கும் போகல. ஸோ இந்த பக்கம் வந்து ஒரு பெரிய இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவைலபிள் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏசி வின்ட்டு பாருங்களேன், இந்த இடத்துல அடியில் வந்து நமக்கு வந்து வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கெல்லியோடைய அந்த லோகோ. ஃபர்ஸ்ட் இருக்கிற பழைய மாடலில் ரெட்டு ப்ளூ ஒயிட் அப்படின்னு சொல்லி கலர் கலராக ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் இருக்கும். இதில் இல்லை. கால் அட்டன் பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இந்த பக்கம் டேரக்ட் சி டைப்லேருந்தே போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, யூஎஸ்பி ஒன்று கொடுத்துருக்காங்க, பார்க்கிங் லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. க்ளோ பாக்ஸ், வாவ், அமுக்குன்னா அப்படியே சூப்பராக வந்து மெதுவாக கீழே இறங்குது. ஒரு வுட்டு ஃபினிஷிங்கை கொடுத்துருக்காங்க. இது I think வுட்டா சைனீஸை நம்பக்கூடாது, பிளாஸ்டிக்காக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது இதெல்லாம். இந்த பக்கம் ஒரு லெதர் ஃபினிஷிங், சைடில் டோரில் ஸ்பீக்கர்ஸா அது என்னன்னு சொல்லியே தெரியல. ஒரு கீழே ஒரு ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா போஸோடைய ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக்கில் கம்ஃபர்ட் ஸ்பேஸ் வந்து இப்படி இருக்குதுங்க. ஓகேவா? This is fully electric and panoramic sun roof வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கான கம் இது வந்து இங்கே இருக்குதுங்க. வாவ், இதையும் தூக்கி பார்ப்போம். இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அழகாக ஒரு இது சூப்பரில். சரி வாங்க, மேலே வந்து உங்களுக்கு ஃபேப்ரிக் மெட்டீரியல் தான் இதிலெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏசி வெண்ட்டு தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்கிங் போடுறதுக்கு இங்கே இருக்குது. சரி வாங்க, அடுத்த வண்டியை கவர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஹேட்ச்பேக் எம் கிராண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆல் நியூ எம் கிராண்ட். இது ஆல்ரெடி பழைய மாடல் இருக்குது, அதோட நியூ ஃபேஸ் லிஃப்ட் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. செம்மையாக இருக்குல்ல? ஃப்ரண்ட் லுக் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒன்று கிடச்சிருதுங்க. ஸோ இப்படி ஒரு ஃப்ரண்ட் லுக் நமக்கு வருது. அப்படியே இந்த பக்கம் வருவோம் வாங்க. இப்போ இதுக்குள்ளே போய் பார்ப்போம். எல்லாம் ஓப்பனில் தான் இருக்க வண்டி. ஸோ டோரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கண்ட்ரோல்ஸ் கிடச்சிருது. இதில் சீட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபேப்ரிக் சீட்டு தாங்க கிடைக்குது, வென்டிலேட்டட் சீட் கிடையாது. இப்போ உள்ளே பூந்துருவோம். உள்ளே பூந்தோம் அப்படின்னா டிஜிட்டல் ப்ளஸ் அனலாக் தான் இருக்குது. டிஜிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபியூல் கன்சப்ஷன் என்னென்ன இருக்குன்றது அதெல்லாம் காட்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேரிங் இருக்குல்ல, அதில் என்னவோ அதே மாதிரி ஒரு கான்செப்டில் தான் இதுலேயே வந்திருக்கு. அண்டு கியர் பொசிஷன் பாருங்கள், அப்படி அழகாக அவ்வளோதான். இந்த இடத்துல எப்படி ப்ரெஸ் பண்ணி அப்படி அழகாக கியர் போட்டுக்கலாம். பார்க்கிங், ரிவர்ஸ், நியூட்ரல், எம்டினா மேனுவலாக என்னன்னு சொல்லி தெரியல. பார்க்கிங்கு அப்படி இது அப்படி அமைக்க இது பி போட்டோன்னா ஹேண்ட் பிரேக் பிடிச்சிக்கும். இது அசார்ட் லைட்டு. இந்த பக்கம் அசார்ட் லைட் இருக்குது. அப்போ இது எதுக்குன்னு தெரியல, ஏன்னு போட்டிருக்கு. இந்த பக்கம் அசார்ட் லைட்டு, சம் சுவிட்சஸ் இப்படி கீழே மேலே இப்படி பண்ணிக்கிற மாதிரி இப்படி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. சன்ரூஃப் இந்த வண்டியில் வர்றதில்ல. லைட் பாருங்களேன், வாவ், சூப்பராக இருக்குல்ல. சரி வாங்க, இது ஒரு மினிமலான ஃபீச்சரோட தாங்க இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் கை ஓப்பன் ஆகுதா? ஓப்பன் ஆகுது. ஒரு குட்டி க்ளோ பாக்ஸ், அவ்வளோ பெருசாக நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் டைட்டாக இருக்குங்க, அப்படி டைட்டாக இருக்குதுப்பா. ஓகே, பவர் போர்ட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பவர் அவுட்லெட் இங்கே கொடுத்துருக்காங்க டுவெல் வோல்ட்டில். ஓகே, இதில் வந்து ஒரு நார்மலான ஸ்பீக்கர் தான் கொடுத்துருக்காங்க. போஸ் பா, அர்த்திங் அடிச்சிருச்சுங்க, கரண்ட் அடிச்சிருச்சு. கூலிங்லேயே இருக்குல்ல, செம்ம கரண்ட் ஒன்று அடிச்சிருச்சு. இது முடிஞ்சா இப்போ ஒரு பிக்கெஸ்ட் எஸ்யூவியை பார்க்க போகிறோம். வேற லெவலில் இருக்கும் இந்த வண்டி, எனக்கு ரொம்ப பிடிச்சது. டிஆர்எல் மட்டுமே பாருங்களேன், இதுக்கு எங்கேருந்து எங்கே போகுதுன்னு. இது வரைக்குமே ஒரு டிஆர்எல் வருது. இது வந்து ஃப்ரண்ட் பொசிஷன் வேற லெவலில் இருக்குல்ல. இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட பேர் ஸ்டார் ரே. வண்டியோட டைப் எஸ்யூவி. ஒரு வீல் பாருங்களேன், வா, அழகான ஒரு வீல். ஸோ இப்போது சைட் மிரர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இண்டிகேட்டர் வந்துடுது. இப்போ ஓப்பன் பண்ணுவோம். My goodness, சுவிட்சஸே பாருங்களேன் எப்படி மாறுதுன்னு. வாவ், அல்டிமேட்டில். இதுக்கு வந்து என்ன ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இந்த பக்கம் வுட் இருக்குது, இந்த பக்கம் லெதர் இருக்குது, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர்லேயே லெதர் மாதிரி ஃபீல் கொடுத்துருக்காங்க. இப்போ சீட் பாருங்கள், வாவ், செம்ம ஒரு இதாக தெரியுது. ஒரு அதாவது ஒரு என்ன சொல்லுவாங்க நம்ம அந்த இது அடாடாடாடாடாடாடா இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டத்தை பாருங்களேன். ஒரு மாதிரியான ஒரு கர்வ் இப்படி உள்ளே போயிட்டு அப்புறம் அப்படியே டிஸ்பிளே, அப்புறம் இப்படி வெளியே வருது. செம்மல. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டத்தை பாருங்க, அப்படியே கீழே இறங்குது. அப்புறம் கீர் பாருங்க, வெறும் ஜஸ்ட்டு அவ்வளோதான். இந்த பக்கம் மறுபடியும் ஓப்பன் பண்ணோம்னா க்ளோவ் பாக்ஸ் வித் கூலிங் சிஸ்டமோட வருதுங்க. ஸோ இது வந்து கூலிங்காகவும் இருக்கும். ஏதாவது ஒரு ஐட்டத்தை வாங்கி உள்ளே வச்சிங்க அப்படின்னா வந்து டோட்டல் எத்தனை ஏர் பேக்ன்றது தெரியல. சைனீஸ் வெஹிக்கிள் இப்படியெல்லாம் பண்ணுறாங்களான்ற மாதிரி இருக்கு ஜிஃபேமு உண்மையிலேயே. அப்புறம் இந்த பக்கம் ஹெட்லைட்டோட ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. ஸ்டேரிங் மேலே கீழே பண்ணுறதுக்கு மேனுவல் தான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்டா இவ்வளோ லக்ஸரியாக கொடுத்துட்டு இதை ஏன்டா அல்பத்தனமாக பண்ணிட்டீங்க? இங்கே ஒரு மோட்டர் மெக்கானிசம் கொடுத்துருந்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி இப்படின்னு மேலே பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பட் லுக்கு வைஸ் சைனீஸ் வண்டியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ஒன்று சொல்லிக்கிறேன் கேட்டுக்கோங்க. லுக் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அள்ளி ஆட்டி பென்ஸு பிஎம்டபிள்யூன்னு சொல்லி தூக்கி அவங்களே வாரி சாப்பிட்ற மாதிரி கொடுப்பாங்க. இப்போது இதில் வெறும் இந்த இடத்துல இப்போ நான் சிம்பிளாக இப்படி காமிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த லோகோவை மறைச்சிட்டா இந்த இடத்துல நான் பிஎம்டபிள்யூன்னு போட்டுக்கிட்டா இது வந்து பிஎம்டபிள்யூ ஆகிடும். மர்சிடிஸ்னு போட்டுட்டா இது ஒரு மர்சிடிஸ் ஆகிடும். ஸோ இப்படி உட்காந்துட்டு இது மர்சிடிஸுங்க அப்படின்னு சொல்லி நான் ரிவ்யூ பண்ணேன்னா மக்களால் அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது.
லோகோ மட்டும் நவுத்திட்டான். ஏன்னா ஃபீச்சர் வைஸ் அப்படி கொடுத்துருக்காங்க. வெளியே இருந்து பாருங்களேன், வண்டிக்குள்ள என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருக்கான்றதை சொல்லுங்க. இப்போ நான் காமிச்ச வண்டியில எந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லுங்க நமக்கு, ஓகேவா?
ஸோ ஜிஃபேமே பார்த்துருப்பீங்க, பென்ஸுக்காரே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இவங்களோட வண்டிங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத நினைக்கும் போது எப்படி இருக்குது. ஆக்சுவலாக இவங்கள்ட்ட இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு நாலு டு அஞ்சு மாடல் தாங்க. இதை தாங்க அப்படியே அதிகமாக நிப்பாட்டி வச்சிருக்காங்க உள்ள. இன்னொரு ரெண்டு வண்டி இருக்குது, அது நம்மளால ரிவ்யூ பண்ண முடியல. Because அந்த வண்டியை உள்ள ஷோ ஷோ ஷோரூம் உள்ள நிற்கல, அதனால நம்ம அதை எடுக்க முடியல. இந்த மாதிரியான சைனீஸ் கார்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம உங்களை கருத்து கணிப்பை சொல்லுங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபீச்சர் வைஸ், அதாவது லுக்கு ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி லோடடாக உங்களுக்கு கிடைக்கும் சைனீஸ் வண்டியில். ரேட்டும் குறைவாக இருக்கும். விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்பேர் பார்ட்ஸ் ஒன்று போயிடுச்சு அப்படின்னா டைரக்ட்லி நீங்கள் சைனால தான் நம்ம இம்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவங்கள்ட்டே சொல்லிட்டீங்கன்னா இவங்களே அந்த ஷோரூம்லேருந்து இந்த ஷோரூமுக்கு அவைலபிலிட்டி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ப்ரைஸ்லாம் ஏன்பா சொல்லலன்னு கேட்காதீங்க, அங்கே ப்ரைஸ் எழுதி இல்லை, அதனால தான் நான் சொல்லலை. இல்லைன்னா அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். மூணு மாடல் தான் நம்மளால் கவர் பண்ண முடிஞ்சுச்சு. ஆக்சுவலாக நாலாவது அஞ்சாவது மாடல் இருந்துச்சு, லாஸ்ட்டாக நின்றுச்சு. அங்கே வந்து பின்னாடி லேடிஸ் உட்காந்துருந்தாங்க, வேலை செய்கிறவங்க ரொம்ப கூட்டமாக நின்னாங்க. அவங்க முன்னாடி போய் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் பண்ணல. ஒரு மூணு வண்டி மட்டும் இது பண்ணேன். இந்த பார்த்த மூணு வண்டியில் எந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி எலக்ட்ரிக் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த வண்டி. மற்ற ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் வண்டி தான், பெட்ரோல் வண்டி. ஸோ நீங்கள் இதில் எது லைக் பண்ணீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணா உள்ள உட்காந்துருக்கு, பேசியாச்சா, வாக்குவாதம் முடிஞ்சுதா, பொருளை வாங்கலாமா வேணாமான்றதை பார்த்துட்டு வருவோம் வாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா முதலாளி சாதிச்சுட்டாருப்பா. எவ்வளோ குறைஞ்சிருக்கு?
ஐநூறு ரியால்.
ஐநூறு ரியால். இது ரெண்டு நாள் வாக்குவாதம் பண்ணி எனக்கு பில்லு நீங்க அதானே கொடுத்தீங்க, இதானே கொடுத்தீங்க, எப்படி நீங்க எக்ஸ்ட்ரா போடலாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாருப்பா.
ஐநூறு ரூபாய் குறைஞ்சதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க போட்ட தப்புக்கு என்ன பெனால்டி வேணும்.
ஐநூறு ரியால். ஆமா, ஏன்னா வந்து நீங்க வந்து தப்பு பண்ணிருக்கீங்க பில்லிங் போடுறதுல, அப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணி ஒரு வழியா இப்போ முடிச்சிட்டாரு. ஸோ ஐநூறு ரியால் மீன்ஸ் நம்ம ஊர் காசுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பன்னெண்டாயிரம் ரூபாய் வரும்னா பதினோராயிரத்துக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா குறைச்சிருக்காருன்னா பாருங்களேன் ஒரு சாமர்த்தியம்.
பதினோராயிரம்.
ஸோ ஒரு வழியா இதுதான் மெயின் ப்ராடக்ட். ஆக்சுவலா வந்து துரும்பான்னு சொல்லுவாங்க. மூவாயிரத்தி சில்லறை இந்த ப்ராடக்ட் மட்டும் வருதுங்க. அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல காருக்கு வாங்குற இந்த ஸ்பேரு இது மட்டுமே அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல வருது. ஸோ அதனால இப்போ அவரோட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை வண்டி டோட்டலாக ரெடி ஆகிடுங்க. ஆல் ப்ராடக்ட் வந்துருச்சு. இப்போ இப்போ அது வண்டியை இப்போ ஒர்க் ஷாப்க்கு அனுப்பி விட்டு டக்கு டக்குன்னு இப்போ இந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுவார். ரெடி பண்ணி அதுக்கப்புறம் முடிச்சு விடுவார். ஸோ வாங்க, ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டரு இன்னும் எந்த ஒரு ஆர்டர் வரல, ஒரே ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஒருத்தர் விசாரிச்சிருக்காரு. ஸோ அவர் எங்கே ரியாத்தான்னு சொல்லி கேட்போம். ரியாத்தா இருந்தால் அவருக்கு டெலிவரி பண்ணுவோம். ஜிஃபேம் ஸோ ஜிஃபேம் ஃபைன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அண்ணன் வந்து உள்ள போயிருக்கு, போய் பொருள் எல்லாம் கொடுத்து கபில்கிட்ட வந்து கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜவாஜாத் ஆஃபீஸ்க்கு போக வேண்டியிருக்கு. நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு என்கொயரி பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதனால வந்து அங்கே போயிட்டு என்கொயரி பண்ணணும். ஸோ வாங்க, இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே ஜவாஜாத் ஆஃபீஸ் கிளம்பலான்னு இருக்கோம். நான் இதுக்கு லேட் பண்ணோம்னா இன்னும் அப்புறம் டிராஃபிக் ஆக ஆரம்பிச்சிடும். எப்படியோ பொருள் வர வச்சாச்சு. நாங்கள் வெளியே போயிட்டு வர்ற வரைக்கும்
நீ உள்ள படுத்து தூங்கிட்டு இருந்திருக்க கொரட்டை விட்டு ஒரு சாமாத்தியம்.
வண்டி எடுத்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். அங்கேருந்து வாங்கின லோகோ பாருங்க, இப்போ பர்ஃபெக்டாக ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டேரிங் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ எங்கடா போகிறோம் அப்படின்னா ஜவாசாத். இந்த ஜவாசாத் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சவுதி அரேபியாவில் ஒன் ஆஃப் the ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ். அதாவது நம்ம இக்காமாலாம் ப்ரொவைட் பண்ணுற ஒரு இடம், விசா ப்ரொவைட் பண்ணுற ஒரு இடம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம பிரச்சனை ஏதோ மாறணும் போகணும் அப்படின்னா இந்த இடத்துல போய் நம்ம என்கொயரி பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாப்புல. ஸோ அவருக்கு கம்பெனியில் வந்து சரியான முறையில் வேலை இல்லை, சம்பளம் இல்லை அப்படிங்கிறதால அவர் வந்து நம்மள மாதிரியே ஃப்ரீ விசாவில் வந்து நான் மாறி நான் வெளியே வந்த மாதிரி வண்டி ஓட்டணும் மச்சான், ஸோ போய் விசாரி என்னால் மாற முடியுமா, அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கேட்டு சொல்லு மச்சான் அப்படின்றாப்புல. ஸோ அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவனுக்காக நான் விசாரிக்க போயிட்டு இருக்கேன். Is this possible or not? Because company வேலையில இருந்துக்கிட்டு ஹவுஸ் டிரைவராக மாற முடியுமா இல்லை ப்ரைவேட் டிரைவராக மாற முடியுமா அப்படின்றதெல்லாம் விசாரிக்கணும், அது பாசிபிளா இல்லையான்னு. ஸோ வாங்க போய் செக் பண்ணி பார்ப்போம் எப்படி பாசிபிளாக இருக்கா இல்லையான்றதை. மச்சான் நான் கேட்டு சொல்கிறேன்டான்னு சொல்லியிருக்கேன். இப்போ அவருக்காக தான் போகிறோம். டென் கிலோமீட்டர் தான், பட் டுவெண்ட்டி த்ரீ மினிட்ஸ் ஆகும்னு சொல்லி காட்டுது. வாங்க ஜி ஃபேம் போகலாம். ஜவாசாத்துக்கு வந்துட்டோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு பில்டிங் தாங்க ஜவாசாத்து, ஒரு பெரிய பில்டிங்கு. பட் நம்ம இங்கே டேரக்ட்லி போயிட்டு நம்மளோட என்கொயரிஸ்லாம் பண்ண முடியாது. இதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற இந்த இடத்துல இருக்கிற ஜவாஜாத் வேலை முடிச்சு கொடுக்குறவங்க ஆஃபீஸஸ் நிறைய இருக்கு. இதில் என்ன ஏதுன்னு சொல்லி பார்ப்போம். சவுதி இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் அப்படி இப்படின்னு என்னென்னமோ இருக்குது. இங்கே ஜவாசாத் வேலைலாம் முடிச்சு கொடுப்பாங்களா இல்லைன்னு சொல்லி எனக்கும் தெரியல. விசாரிச்சு தான் பார்ப்போம் என்னதான் இங்கே சிஸ்டம்லாம் எப்படி இருக்குது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே கபில் சொன்னாப்புல உள்ளே போகலாம்னா நமக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. ஸோ நேரடியாக உள்ளே போ, இங்கே ஆப்போசிட்டில் ஆப்போசிட்லாம் இருக்கும், ஆஃபீஸ்லாம் இருக்கும். ஸோ நம்மளோட வேலையை முடிச்சு கொடுக்கறதுக்காக நாலஞ்சு காசை வாங்கிட்டு முடிச்சு கொடுப்பாங்க. அங்கே போய் விசாரி is this possible or not அப்படின்னு சொல்லி. சரி ஓகே விசாரிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறேன். வாங்க விசாரிச்சு பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒர்க் வந்தது முடிஞ்சிச்சுங்க. ஸோ இவங்கள்ட்ட கேட்டிருக்கோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இன்னும் ஒரு ஒரு சில இடத்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு கம்பெனியில் இருக்கிறவங்கள ஒரு ஒரு ப்ரைவேட்டாக ஒரு பர்சன் கிட்ட வேலை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு இங்கே முடியாது, நீங்கள் அந்த இடத்துக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் மேபி அந்த நபர் ஹுரூஃபில் இருக்கிறாப்புல அப்படின்னா ஸோ சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் லேபர் கோர்ட்டுக்கு தான் நீங்கள் அதுக்கப்புறம் அந்த அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சு போகணுன்றாங்க. இங்கே தெரியுற எல்லா ஆஃபீஸுங்க உங்களுக்கு தேவையான பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கறதுக்காக தாங்க இவங்க இருக்கிறாங்க, கவர்மெண்ட் ரிலேட்டட், கஃபில் ரிலேட்டட். ஸோ இந்த இடத்தோட லொக்கேஷனை பின் பண்ணுறேன். இங்கே வந்தீங்க அப்படின்னா இது வந்து ஆஃபீஸு. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே நீட்டாக இருக்கும். அப்படியே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஎன்பி பேங்கோட பெரிய பில்டிங் தெரியும். ஸோ நீங்கள் அங்கே வந்து உங்களோட வேலையை முடிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாப்பாடுக்கான டைம் வந்துருச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸை நல்லா பாஸ்மதி ரைஸை நல்லா பெரிய பெரிய ரைஸாக போட்டு வச்சுக்கோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நெக்ஸ்ட் வந்து கைமா, கீமா கீமா நாங்கள் சொல்லுவோம், நிறைய பேர் கைமான்லாம் சொல்கிறாங்க. அந்த கறி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி அப்படி கொத்தி கொத்தி வச்சிருப்பாங்க, அது அதுவும் பச்சை பட்டாணி போட்டு உருளைக்கிழங்கு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கோம். ஸோ இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க சாப்பிட்டுட்டு அடுத்த கட்ட அப்டேட்லாம் என்னவா இருக்க போகுது அப்படின்றத உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். குட்டி தூக்கம் போட்டதுக்கு அப்புறம் ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சாச்சு. ஸோ எந்திரிச்சு நேற்று நம்ம நெக்ஸ்ட்டோ போகும்போது
ஒரு மாதுளம்பழம் ஜூஸுடைய ஒரு இது வாங்கிட்டு வந்திருந்தோம். ஜூ மாதுளம் பழம் தான், அப்புறம் என்ன ஜூஸ் உடையேன்னு இல்லை. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மாதுளம் பழம் உங்களுக்குள்ள மாதுளம் தெரியுதா இல்லைன்னு தெரியாது, இங்கேயும் தெரியுது பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பத்து ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் நீங்கள் ஐஸில் வச்சாலும் கட்டி ஆகாது. ஒரு ஒரு மீடியமான அளவுக்கு தான் அது ஃப்ரீஸ் ஆகும். ஸோ நேற்று போயிட்டு நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்தோன்றதை பார்த்துக்கோங்க. ஒன் கேஜிக்கு சிக்கனு, பச்சை பட்டாணி, இது ஆட்டுக்கறி, this is also ஆட்டுக்கறி, this is also ஆட்டுக்கறி, sorry sorry this is fish cube போட்டு வச்சுருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பன்னீர். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஓகேவா, இதை இப்போ மூடிடுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஆல்ரெடி ரெண்டு பேருக்கு தேவையான அளவுக்கு அந்த இதை உடச்சி போட்டிருக்கேன், தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோதான். ஸோ இதை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தண்ணி மாதிரி இதில் இருக்கும். பால் வந்து ஊற்றியாச்சு. பால் டப்பா காலியானதால் அதில் இருக்கிற இதையே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் வந்து நம்ம இதில் அவ்வளோதான் சூப்பராக வந்து இதில் ஊற்றியாச்சு. ஸோ இப்போ சுகர் மட்டும் ஆட் பண்ணணும். வாங்கோ, அதையும் கையோடு ஆட் பண்ணிடுவோம். ரைட். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து கட்டுன்னு ஒரு அடி அடிக்கணும், because அதில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது.
Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட அப்டேட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். நேற்று நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்போம், இந்த மாதிரி நம்ம கலாட்டா ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டோம், அதில் இந்த இந்த மாதிரிலாம் ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நல்ல உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜஸ்லாம் பண்ணீங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், எல்லா பொருள் எது வித்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஸ்டில் இன்னும் ஒன்று கூட விற்கல. ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அப்படியே காமிச்சதுல நிறைய பேர் கன்ஃபியூஷன்லேயே வாங்கலையா என்னன்னு சொல்லி தெரியல. பட் என்கொயரி நிறைய பேர் பண்ணீங்க அண்ட் நிறைய பேர் ஆர்டர் பண்ணுறதுக்கும் முன் வந்தீங்க. ஆனால் அதில் பிரச்சனை என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, ஒருத்தங்க தம்மாம்லேருந்து, ஜித்தாலேருந்து, மதீனாலேருந்து, அல்கசீம்லேருந்து, பாதி பேருக்கு மேலே தமிழ்நாட்டிலேருந்து ப்ரோ ஈரோடு அப்படின்னு சொல்லி லொக்கேஷன்லாம் எடுத்து அனுப்பிச்சி விட்டு அட்ரஸ்லாம் அனுப்பி விட்றீங்க. அப்படி எதுவும் பண்ணாதீங்க. நம்ம சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா ரியாத்துக்குள்ளே தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரியாதுக்குள்ளே தான் வந்து டெலிவரியும் நானே வந்து தேடி போய் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னேன். ஸோ ஒருவேளை பாக்ஸில் இப்படியே காமிச்சதால உங்களுக்கு எதுவும் தெரியலையோ அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச்குள்ளே ஒரு பவர் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா க்யூட்டாக அழகாக ஒரு ஃபோனை தாராளமாக ஃபுல்ஃபில் பண்ணும். ஸோ ஐயாயிரம் எம்ஏஹெச்சில் இன்ஃபினிக்ஸோடைய கமெண்ட்டும் பார்த்தேன். ஒருத்தவங்க ஒரு தொழிலை கூட தொடங்கல, அதுக்குள்ளே போய் சைனாடா இன்னைக்கு வாங்கி அடுத்த நாள் இதெல்லாம் ஈத்து மூட்டு போயிடுவாங்க அப்படின்றாங்க. இன்ஃபினிக்ஸோட போனேன் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரத்துக்கு நாற்பதாயிரத்துக்குலாம் இன்ஃபினிக்ஸ் போகணும். நம்ம ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல பிராண்டாக ஷாமி, ரெட்மிக்கு அடுத்தது ஒரு வளம் வந்துட்டு இருக்கு, நல்ல நல்ல ஃபோனாக. அது கூட அதுக்குள்ள ஒரு பிராண்டடான ஒரு காம்போ ஆஃபர் தான் இது. அதை தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே இது நல்ல பிராண்டாகவும் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது, நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது இங்கேருந்து போகும்போது வாங்கிட்டு போகும்போது அந்த மாதிரி தான். ஸோ இது அவ்வளோ சூப்பராக இருக்கா, இது கிடைக்குது. அப்புறம் ஏர்பட்ஸு மினிமம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ காம்பேக்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே கைக்குள்ளே வச்சுக்கிட்டா கூட தெரியாது, அவ்வளோ காம்பேக்டாக இருக்குது. நம்ம பாக்கெட்டுக்குள்ளேயே இருந்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபினிக்ஸ் பிராண்டோடையது தான். அப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா கீழே நமக்கு நாலு எல்இடி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக எவ்வளோ சார்ஜ் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ
இப்போ எரியாது, ஏன்னா இதோட அடியில் வந்து இந்த கவர் மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இதோட சைஸு என்னடா டப்பாவே இவ்வளோ சின்னதாக இருக்குது, ஸோ காதில் வைக்கிறதுக்கு இது சின்னதாக இருக்குமான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் பர்ஃபெக்டாக நான் ஃபிட் பண்ணல. ம் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா காதில் உட்காந்துக்கும் இன்ஃபினிக்ஸோடைய இந்த ஏர்பட்ஸு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் எடுத்து சாம்பிளுக்காக ஒன் ஹவருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக யூஸ் பண்ணி வீடியோவை பார்த்தேன். அப்பயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ அழகாக வந்து இதுலேருந்து ஹண்ட்ரட்லேருந்து ஒரு பாயிண்ட் கூட கம்மியாகாமல் அப்படி அழகாக சூப்பராகவே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அவ்வளோ நல்ல ஒரு பவர் பேக்கப் இதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அழகாக இதில் ரெண்டு வந்துருச்சு. அப்படியே சூப்பராக லைட்டாக அப்படி தள்ளினாலே வந்துடும். பிளாக் க்ரோம் பிளாக்ல ஃபினிஷிங், இன்ஃபினிக்ஸோட பேட்சிங் கோல்டன் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோம் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு இதுன்னு சொல்லலாம். டுவெண்ட்டி வாட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டைப் சி உடைய உங்களுக்கு டுவெண்ட்டி வாட்டில் டைப் சி ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. இதை ஏன்டா நீ பிரித்து காமிக்கலன்னு கேட்டால் அது பிரிக்கிற மாதிரி இல்லை, டேரெக்டாக பாக்ஸே கிழிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை மட்டும் நான் உங்களுக்கு நான் பிரித்து காட்டல. சூப்பரான ஒரு அழகான காம்போ. நிறைய பேர் வந்துட்டு ப்ரோ இதெல்லாம் ஓவர் ரேட்டு ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல நான் சொல்கிறத கேளுங்க. தொண்ணூறு ரியால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நான் வாங்கினது எனக்கு அடக்கம், ஓகேங்களா. பொருள் மேலே பத்து ரியால் தான் நான் வந்து லாபம் வச்சேன், வேறு எதுவுமே நான் வைக்கல. நம்ம ஜிஃபேம்க்கு கொடுக்கணுன்றதுக்காண்டி வெறும் பத்து ரியால் லாபம் வச்சேன். பத்து ரியாலுக்கு டெலிவரி சார்ஜஸ். ஸோ நூற்றி பத்து ரியாலுக்கு தான் நான் உங்களுக்கு நான் சேலுக்கே சொல்லியிருந்தேன். நீங்களே வாங்க போனாலும் தொண்ணூறு ரியால் இல்லாமல் நீங்கள் இது வாங்க முடியாது. ஸோ நான் ஒரு பத்து ரூபா லாபம் வச்சேன். பேசிக்காக நான் இதை ஆரம்பித்ததுக்கான நோக்கம் என்னன்னா, பொருளை விற்று லாபம் சம்பாதிக்கணும்னு இல்லை. நான் வந்து இது மூலியமா டுவெண்ட்டி ரியால் டெலிவரிக்காக வச்சுக்கலாம், இந்த டுவெண்ட்டி ரியால் லாபமாக கூட வச்சுக்கலாம். ஸோ ஒரு டெலிவரி பண்ணுறல, நான் வந்து டெலிவரி பேசிஸில் ரெகுலராக வெளியே பே பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு டெலிவரியை தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு பேர் ஆர்டர் பண்ணாங்கன்னா ஒரு நூறுரூவா கிடைக்கும். வண்டிக்கும் ரெஸ்ட் கிடைக்கும். வண்டியும் போட்டு நடு ரோட்டில் வெயிலில் போட்டு தேய்மானம் கொடுக்க தேவையில்ல. வர வர ஆர்டர்ஸ் அப்படின்னு நம்ம டெலிவரி பண்ணிட்டு உட்காரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணேன். உட்காரலாம் மீன்ஸ் அதையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்துட்டு கொஞ்சம் மெதுவாக, அதாவது வெளியே கம்மியாக ஓட்டிட்டு நம்ம ஜிஃபேமை பார்க்குறதுல நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இதுதான் ஓப்பன் டாக்காக உங்கள்கிட்ட நான் சொல்லக்கூடியது. ஸோ அழகாக க்யூட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு காம்போவாக பிக்கஸ்ட் ஒரு இதில் உங்களுக்கு கிடைக்கும்போது ஒரு நல்ல ஒரு ஒரு இதில் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு மூணுமே சேர்த்து ஒரு தொண்ணூறு ரியால் அப்படிங்கிறது நீங்களே நினச்சி பாருங்கள். பத்து ரூபா தான் நான் கேட்குறேன், ஓகேவா. அடுத்தது இந்த ஸ்பீக்கர் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக தனியே இதையும் நான் கேஷ் கொடுத்து வாங்கினேன். அப்படி பார்க்கக்குள்ள எனக்கு மொத்த பொருளோட அடுக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு எல்லாமே சேர்த்து நூற்றி பத்து ரூபா தாங்க வருதே, ஓகேவா. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த ஃப்ரீ கிஃப்ட் வந்து நீ இன்னும் எங்கள்கிட்ட நிறையா வாங்கினா உனக்கு குறைச்சி கொடுக்குறேன்னாங்க. பட் இதில் குறைக்கவே இல்லை எனக்கு. ஸோ இது எல்லாமே சேர்த்து வச்சு எண்ட் ஆஃப் the டே பார்க்கும்போது டெலிவரி சார்ஜஸ் மட்டும்தான் நான் வாங்குறேன். உங்கள் பொருளுக்கு நீங்கள் என்கிட்ட காசு கொடுத்தீங்கன்னா நான் போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன் தெரியுமா, அந்த மாதிரி தான் இது. ஆர்டர் பண்ணுறீங்க, கொண்டு வந்து கொடுக்குறாங்களே, டெலிவரி சார்ஜஸ் அவங்களுக்கு பே பண்ணுறீங்களே, அந்த மாதிரி தான் ஒரு கான்செப்டில் தான் நான் வந்து இதை நினச்சி பண்ணேன். லாபம் சம்பாதிக்கணும், ஓஹோன்னு நான் வரணும் அப்படின்ற மாதிரிலாம் எந்த ஒரு இதுவுமே நான் நினைக்கவே இல்லை ஜி ஃபேமே. ஸோ இதையுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு மாதிரியாக வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு வரும்.
蓝牙模式。
அமுக்கியே பிடிக்கணும். அமுக்கி பிடிச்சோடனே லைட்டை பாருங்கள். இது ஒரு டச்சு, அப்படியே மெதுவாக டச்சு தொடுறது கூட தெரியாது. அப்படியே மெதுவாக தொட்டிங்கனாலே அப்படியே அழகாக வந்து ஒரு எட்டு கலரில் வந்து பார்த்தீங்கன்னா இது அவைலபிலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்பதாவதாக டச் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அது மாறிக்கிட்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் அழகாக இப்படி தொங்க விட்டுக்கலாம் எங்கனாவது, இல்லை இப்படி தொங்க விட்டு எடுத்துன்னு போகலாம், இல்லை உங்கள் ரூம்லேயே ஒரு ஓரமாக வச்சு இதை அப்படியே அழகாக நீங்கள் இப்படி அமுக்கி பிடிச்சோன்னா கூட இப்படி இருக்குது. இது night lamp, one two three, நல்ல பிரைட்னஸ். இப்போ ஆஃப் ஆகிடும். இல்லை எனக்கு பாட்டு மட்டும் ஓடணும்னா இப்படியே கூட நீங்கள் ஓட்டலாம். எனக்கு லைட் இருக்கணும் நைட்டுக்கு மட்டும் அப்படின்னா சார்ஜ் அப்படியே சொருவி வச்சுட்டு அப்படியே மெதுவாக போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு ஒரு மூலையில் இருக்கும். ஒரு சூப்பராக பார்க்க ஒரு நல்ல லுக் கிடைக்கும். தொட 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 பிரைட்னஸ் ஏறும். ஸோ இவ்வளோ தான். அப்படியே டச் பண்ணி பிடிச்சோன்னா அப்படியே ஆட்டோமேட்டிக்காக இப்படியும் மாறும். ஸோ that's it. இதுதான் ஜிஃபேமே. டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் நம்பர் கொடுத்துருக்கேன். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்கள். ரியாத்தில் இருக்கிறவங்க நல்லா கேட்டுக்கோங்க. ரியாத்தில் உள்ளவர்கள் மட்டும் கால் பண்ணுங்க. நானே வந்து டெலிவரி பண்ணுறேன் ஜிஃபேமே. ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நமக்கு எந்த வேலை இருக்குன்னு சொல்லி தெரியல. நாளையிலேருந்து நம்ம மறுபடியும் டெலிவரி வேலைக்கு டக்கு டக்கு நம்ம கிளம்பி ஆகணும் ஜிஃபேம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த விளாக் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஜவஜாத்தோடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த இடத்துல ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு போங்க. அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் மூலியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை உங்களுக்கு கிளியர் பண்ணி தருவாங்க. ஓகே, ஸோ மறக்காம ஆர்டர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Love you all G fam. இப்போ வரைக்கும் ஸ்டில் எதுவுமே சேல் பண்ணலை, பண்ணிடுவேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. பை பை ஜி ஃபேம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.